ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு பீச்சுக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒன்று எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி அதை பார்த்ததில்ல. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அது என்னது? அது வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம் வாங்க.
நான் போறேன் ஃபேன் கிட்ட. நான் அதான் நம்ம ஒரு வாட்டி போனோம் தானே. வா போயிட்டு வருவோம். வா. அச்சுக்கு பயம் பயம் தானே அச்சு.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து பீச்சுக்கு வந்திருக்கோம். பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பீச் ஓரமாக வந்து நிறைய காற்றாலை இருக்குது. முதல்ல வந்து நம்ம வந்து காற்றாலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வந்து காற்றாலை வந்து இப்போது வந்து அது சுற்றிக்கிட்டு இருக்குது. அதனால் கிட்டக்க நம்ம நெருங்க நெருங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காற்று வந்து ரொம்ப அதிகமாக வீசுது. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்ஷத்துக்கு வந்து ரொம்பவே பயமா, வாங்க அது வந்து உடஞ்சி கீழே விழுந்துரும் அப்படின்னு அங்கே ரொம்ப பயந்தாங்க.
கிட்ட கூட வந்துட்டோம். அடிக்கிற பேருக்கு நம்மள கீழே உருடுற மாதிரி தான். பாருங்க, காத்து அடிக்க அடியில சட்டை நீ பாருங்க கிழிஞ்சி அந்த ஃபேன்ல போய் காட்டு ஃபேன் அவன் கீழே வந்து என்ன இந்த மாடலை ஓடுது போய் ஃபைனல்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியன் மறையிற நேரம் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரையோரமாக வந்து ஒரு போத்தலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு உயிரினம் அந்த போத்தல்லே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒட்டி ஒட்டி போய் இருக்குது. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் வந்து அதை வந்து என்னன்னு சொல்கிறதுன்னு எனக்கு சரியாக தெரியலை. இது வந்து sippy இருக்கு இல்லையா, சிப்பிக்குள்ளே வந்து இது இருக்குது. மட்டின்னு சொல்லுவாங்க, ஆனால் இது மட்டி கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நண்டுட கால்கள் இருக்கு இல்லையா, அந்த கால்கள் மாதிரி தான் இதுக்கு இருக்குது. அது அப்பப்போ வந்து அதை வெளியே எடுத்து உள்ளே எடுக்குது, வெளியே எடுத்து உள்ளே எடுக்குது. ஆனால் இது வந்து மட்டி கிடையாது, இது வந்து வேற ஒரு உயிரினம். இது வந்து அந்த போத்தலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ஒட்டி ஒட்டி போய் அதில் வந்து இந்த பாசியெல்லாம் வந்து அப்படி படிஞ்சு இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு.
ஏய்.
அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கரை ஓரங்களில் பாருங்களேன் எவ்வளோ குப்பைகள்னு சொல்லி. இதில் வந்து யாரும் குப்பைகளை வந்து கொண்டு கொட்டுறது கிடையாது. இது வந்து அவ்வளவுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடலில் இருந்து வந்த குப்பைகள் தான் கரை ஒதுங்கி கிடக்குது. அதிகமாக வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த மருந்து போட்டல் இருக்கு இல்லையா, அந்த மருந்து போட்டல்கள் தான் அதிகமாக வந்து இந்த இடத்துல கிடக்குது. பிளாஸ்டிக் தண்ணி போத்தல், மருந்து போத்தல், அதுக்கப்புறம் வந்து சொல்ல முடியாத சில போத்தல்கள், இப்படி ஏராளமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக வந்து இந்த போத்தல்கள் தான் இங்கே வந்து நிறையவே கரை ஒதுங்கி கிடக்குது. இது அவ்வளவுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடலில் இருந்து ஒதுங்கின குப்பைகள் தான் இது அவ்வளவு. ஆனால் இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வந்து வர்றது வந்து குறைவு தான். இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த katralai அமைச்சதுக்கு அப்புறமா வந்து பாதையெல்லாம் போட்டாங்க. பாதையெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து மக்கள் வந்து கொஞ்சம் நடமாட்டம் வந்து கொஞ்சம் இருக்குது. ஆரம்பத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலையெல்லாம் வரமாட்டாங்க, ஏன்னா ரொம்ப காடு. இப்போ வந்து பாதையெல்லாம் அமைச்சதுக்கு அப்புறமா வந்து தான் மக்கள் வந்து கொஞ்சம் இந்த பீச்சுக்கெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குப்பையெல்லாம் வந்து கிளியர் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலில் வந்து ரொம்ப காற்று அதிகம், அதனால அலைகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப பயங்கரமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியனுமே வந்து மறைஞ்சிட்டு, அதனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் நேரம் அங்கே விளையாடிட்டு அங்கிருந்து நம்ம வந்து கிளம்பியாச்சு. பாருங்கள், இந்த காற்றலையில் வந்து லைட்டெல்லாம் போட்டுட்டாங்க. அதோட இங்கால பக்கம் பார்த்தோன்னு சொன்னால் நிலவு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதோட அப்படியே நம்மளும் வந்து அங்கிருந்து கிளம்பியாச்சு. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.